அதை சென்று பார்வையிட்ட பொழுது ஒரு விஷயத்தை மட்டும்தான் பார்த்தோம். உண்மையாலுமே திட்டம் வந்துருமா, எல்லாமே அறகுறையா இருக்கே, இவங்க எதையுமே ஃபிட் பண்ண மாதிரி தெரியலையே. ஒரு பக்கம் விவசாய பெருமக்கள் எங்களுடைய நிலத்துக்குள்ள பைப்பு போகுது, அவங்களுக்கு நம்ம காம்பன்சேஷன் நஷ்டீடு கொடுக்கல, இழப்பீடு கொடுக்கல. இன்னொரு பக்கம் அதை பார்க்கும் பொழுது முழுமைப்படாம அங்கங்க அங்கங்க பாதி பாதியா பைப்பு இருக்குது. அதையெல்லாம் பார்த்து விட்டு நம்முடைய தலைவர்கள் சொன்னோம், ஆகஸ்ட் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி நாங்க சொன்னோம். எல்என்டி இன்ஜினியர் கேட்கும்போது சொன்னாங்க, ஐயா ஒழுக்கமா பண்ணா ரெண்டு வாரத்துல பண்ணிடலாம், நீங்க ஆகஸ்ட் மாசம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்குள்ள நீங்கள் முடிக்கவில்லை என்றால் காலவரையற்ற உண்ணாவிரதத்துல நாங்களும் ஈடுபடுகிறோம் என்று சொன்னோம். அது சில பேர் மறந்திருக்கலாங்க, சில பேர் ஞாபகம் இருக்கலாம். இந்த அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தினுடைய ஒரே ஒரு நாயகன் யாருன்னா விவசாய பெருமக்கள், வேற யாரும் இல்லை, விவசாய பெருமக்கள். ஏன்னா அறுபது ஆண்டு காலம் ஒரு போராட்டத்தை நடத்துவது சாதாரண விஷயம் கிடையாது. அதுல எத்தனையோ பேர்த்தினுடைய பெயரை கூட நம்ம சொல்லல. இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் யாரும் பெயரை சொல்வதற்காக இந்த திட்டத்துல பங்கேற்கல. அவர்கள் கர்ம யோகிகளாக இளைஞர்கள் எத்தனையோ பேர் கிராமம் கிராமமா நடந்து வந்திருக்காங்க. இரண்டாயிரத்தி ஒன்று, ஆறு, ரெண்டாயிரத்தி பத்து இதெல்லாம் படிக்கும் பொழுது நமக்கு தெரியுங்க. கிராமம் கிராமமாக இளைஞர்கள் போய் ஒரு ஒரு கிராமத்துல உட்கார்ந்து மக்கள்கிட்ட பேசி விழிப்புணர்வை ஏற்படுத்தி அரசியல்ல நீங்க பாருங்கம்மா, ஓட்டுக்கு பணம் கொடுக்காம இரண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் ஓட்டுக்கு பணம் கொடுக்காம ஒரு வேள்வியோடு நெஞ்சுரத்தோடு ஒரு திட்டத்திற்காக முப்பத்தி முப்பதாயிரம் பேருக்கு மேல ஓட்டு போட்டிருக்காங்கன்னா இது இந்தியாவிலேயே அது சரித்திரம். அதை இந்த பகுதியில் நடத்தி காட்டியிருக்கின்றோம். அதனால் நிச்சயமாக இந்த புத்தகத்துல நீங்கள் எல்லோரையும் ஆவணப்படுத்தியிருப்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனா இன்னைக்கு இந்த பிரச்சனை தீர்ந்துருச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா தீரல. ஏன்னா ஐயாவுடைய இந்த புத்தகத்தை வெளியிடும் பொழுதே இதையும் நாம் பேசியாக வேண்டும். நீங்க இத்தனை குளம் குட்டைக்கு நீங்க தண்ணி கொடுத்திருக்கணும், ஆனா கொடுத்தீங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஒரு பக்கம் அரசியல்வாதிகளோடு போராடிய மக்கள் இன்னைக்கு இன்ஜினியர்ஸோட பொறியாளர்களோடு சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எதற்காக சண்டை போடுறாங்க? அண்ணே நீங்க இத்தனை குட்டைக்கு தண்ணி கொடுத்திருக்கணும், ஆயிரத்தி நூறு குட்டைக்கு மேல தண்ணி கொடுத்திருக்கணும், இன்னுக்கு முப்பது சதவீத குட்டைகளுக்கு தண்ணி போகணும். இந்த பம்பிங் ஸ்டேஷன் ஆறு பம்பிங் ஸ்டேஷனுக்கும் பிரைமரி செகண்டரி பவர் சோர்ஸ் பாத்தீங்கன்னா ரெண்டு கொடுத்திருக்கணும், ஒரே ஒரு கனெக்ஷன் கொடுத்திருக்கிறாங்க. அந்த பவர் சோர்ஸ் போயிருச்சுன்னா நீரை ஏற்றுவதற்கு குறைந்தபட்சம் ஆறு மணி நேரம் ஆகுது. இன்னைக்கு ஐயா மேல இருக்கிறாங்க, முக்கியமான ஐயா இதை இந்த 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 பிரச்சனையை கையில் எடுத்து போராடி கொண்டிருக்கக்கூடிய பெரியசாமி ஐயா, நடராஜன் ஐயா அவர்களுக்கு தெரியும். இன்னும் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் நம்முடைய விவசாய பெருமக்களுக்கு நஷ்டீடு கொடுக்க வேண்டி இருக்கு. அந்த பிரச்சனையும் ஒரு பக்கம் இருக்கு. இன்னைக்கு இதையெல்லாம் பராமரிக்கணும். ஒரு திட்டத்தை நாம் கொண்டு வந்து விட்டோம், பராமரிப்பதற்கு குழு போட்டிருக்கிறாங்களா, பாதுகாப்பு குழு போட்டிருக்கிறாங்களா? கிடையாது. அதையும் செய்யணும். அதனால் மீதம் இருக்கக்கூடிய முப்பது சதவீதம் குளம் குட்டைகளுக்கும் தண்ணி வரணும். பிரைமரி செகண்டரி பவர் சோர்ஸ் இரண்டாவது கனெக்ஷனை கொடுக்கணுங்கம்மா. வால்வு ரிப்பேர் எத்தனையோ இடத்துல வாட்டர் லீக்கேஜ் ஆகுது, அதையும் சரி பண்ணணும். இதை தாண்டி அடுத்து இன்னும் ஆயிரத்தி நானூறு குளம் குட்டை இருக்கு.
அவர்களும் தயாராக இருக்கின்றார். காரணம், மேலே நானும் நம்முடைய ஐயா நடராஜ் பெரியசாமி ஐயாவும் நடராஜன் ஐயாவும் பேசும்பொழுது ஒரு விஷயத்தை பேசணும். அம்மா, குடிநீர் என்பது அது அடிப்படை உரிமை, ஃபண்டமெண்டல் ரைட். குடிநீர் மட்டுமல்லங்க, ஒரு விவசாயிக்கு விவசாய தண்ணீர் என்பதும் அடிப்படை உரிமை. இது ரெண்டுமே ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இன்னைக்கு இந்தியாவில விவசாயம் எப்படி இருக்குன்னா, தண்ணி இருக்கிறவங்களுக்கு ஒரு விவசாயம், எங்களை மாதிரி தண்ணி இல்லாம கரூர் பக்கத்துல தொட்டம்பட்டியில் இருக்கிற எங்களுக்கு ஒரு விவசாயம் என்றுதான் உண்மையாக இருக்கு. நாங்கள் அமராவதியிலிருந்து வரக்கூடிய உபரி நீரை திட்டமாக மாற்றி எங்களுடைய தோட்டத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று பல ஆண்டுகளாக அந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. கர்மயோகிகள் போராடி கொண்டிருக்கிறார். ஆனா இன்னைக்கு அடுத்து வரக்கூடிய ஆட்சி யாராக இருந்தாலும் கூட இது அரசியல் நிகழ்வு அல்ல. விவசாயத்தை மையப்படுத்தி அந்த ஆட்சி நடத்தப்பட வேண்டும். ஒரு ஒரு விவசாயிக்கும் தண்ணீர் என்பது அடிப்படை உரிமையாக அரசாணையாக வெளியிட வேண்டும். ஒரு விவசாயிக்கு தண்ணீர் கொடுப்பது என்பது அடிப்படை உரிமை, அரசாணை. மூணு லட்சம் கோடி பட்ஜெட் போடுற மாநிலத்துல ஐம்பத்தி ஒரு லட்சம் கோடி பட்ஜெட் போடுறோம் மத்திய அரசுல. இன்னைக்கு கோதாவரியிலிருந்து வரக்கூடிய உபரி நீர் கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் டிஎம்சி தண்ணிய அதை நம்ம பகுதி கொண்டு வந்து விட்டோம் என்றால் எந்த விவசாயினுடைய முகத்திலும் கூட கண்ணீர் துளி என்பது இருக்காது. அதற்கான காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஏன்னா மக்களுக்கு அந்த விழிப்புணர்வு வந்துருச்சு. இன்னைக்கு பாருங்க, ட்ரம்ப்புக்கும் நமக்கு என்னங்கம்மா சண்டை? ட்ரம்பை பொறுத்தவரை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய விவசாயி, இந்தியால ஐயாவுக்கு தெரியும், நீ சராசரியாக ஒரு விவசாயி இந்தியாவுல ஒன்று புள்ளி எட்டு ஹெக்டர், நம்முடைய நிலம் என்பது சராசரியாக இந்தியாவுல ஒரு விவசாயி பேர்ல ஒன்று புள்ளி எட்டு ஹெக்டர் இருக்கு. அமெரிக்காவுல சராசரியாக ஒரு விவசாயினுடைய பெயர்ல நூத்தி எண்பத்தி நான்கு ஹெக்டர் இருக்கு. பெரும் விவசாயி நூத்தி எண்பத்தி நான்கு ஹெக்டர். அவங்க அரசு அவ்வளவு சப்சிடி மானியம் கொடுக்குறாங்க. அவர்களுடைய பொருள் எனக்கு இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா நம்முடைய அரிசியினுடைய விலையை விட அமெரிக்காவுடைய அரிசியினுடைய விலை குறைவு. நம்முடைய சோளத்தினுடைய விலையை விட அமெரிக்காவுடைய சோளத்தினுடைய மக்காச்சோளத்தினுடைய விலை குறைவு. இன்னைக்கு அவ்வளவு சப்சிடி, பெரும் விவசாயம் அவங்க அத்தனை பேர் செய்யறாங்க. அமெரிக்காவில் ஐயா உங்களுக்கு தெரியும், பெரியவங்க இருக்கிறீங்க, இந்தியாவுல ஐம்பத்தி ஐந்து சதவீத மக்கள் விவசாயம் பண்றாங்க. நாற்பத்தி அஞ்சு சதவீதம் தான் சர்வீஸ் செக்டர் மேனுபேக்சரிங்ல இருக்கிறாங்க. அமெரிக்காவுல புள்ளி எட்டு சதவீதம் மட்டும்தான் விவசாயம் பண்றாங்க. வெறும் புள்ளி எட்டு, ஒரு சதவீத அமெரிக்கா மக்கள் விவசாயிகள் கிடையாது, புள்ளி எட்டு. ஆனா இங்கே ஐம்பத்தி ஐந்து சதவீத மக்கள். இன்னைக்கு ட்ரம்பினுடைய வேண்டுகோள் என்ன? அமெரிக்காவில் உற்பத்தி ஆகக்கூடிய எல்லா விவசாய பொருளுக்கும் எந்த விதமான வரியும் விதிக்காம உங்கள் நாட்டுக்குள்ள நீங்க அனுமதிங்க அப்படிங்கிறாங்க. அது ப்ராசஸ்டு ஃபுட் ஜிஎம்ஆ இருக்கட்டும், வேற எதாக இருந்தாலும் இந்தியாவுக்குள்ள வரணும். நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாங்கள் விடமாட்டோம் என்பதில் உறுதியா இருக்கிறார். நமக்கு என்ன பனிஷ்மெண்ட்? நீங்க விட மாட்டீங்க. எல்லா நாடுகளும் வந்தாங்க, எங்கிட்ட பேசினாங்க, எங்களை ஏதோ விட்டாங்க, ஒத்துக்கிட்டாங்க. ஆறு பர்சன்ட் போட்டோம், ஒன்பது பர்சன்ட் போட்டோம், பாகிஸ்தானுக்கு பத்தொன்பது பர்சன்ட் போட்டோம், பங்களாதேஷுக்கு பத்தொன்பது பர்சன்ட் போட்டோம், வியட்நாமுக்கு பதினேழு பர்சன்ட் போட்டோம். ஆனா எங்க பேச்சை கேட்க மாட்டீங்க, உங்களுக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட், உங்களுக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் வரி விதிக்கிறோம். இந்தியாவிலிருந்து எந்த பொருள் அமெரிக்காவுக்குள்ள வந்தாலும் இருபத்தி அஞ்சு சதவீதம். அதோட நிறுத்தல, இன்னைக்கு இவ்வளவு மக்கள் நம்ம பெட்ரோல் டீசல் பயன்படுத்துறோம். நம்மை பொறுத்தவரை உலகத்துல எந்த நாடு நமக்கு பெட்ரோல் டீசல் கொஞ்சம் குறைவான விலையில கொடுக்குறாங்களோ அவங்ககிட்ட வாங்குறோம். ரஷ்யாட்ட இருந்து வாங்குறோம். நீ ரஷ்யாட்ட இருந்து பெட்ரோல் வாங்குற, அதற்கு ஒரு இருபத்தி ஐந்து பர்சன்ட் வரி விதிப்பு, மொத்தமாக ஐம்பது சதவீதம் இந்தியாவின் மீது வரியை விதித்திருக்கின்றார். அதனால்தான் பிரதமர் அவர்கள் ஐயா எம் எஸ் சுவாமிநாதன் அவருடைய நூற்றாண்டு விழாவில் புதுடெல்லியில மூன்று நாட்களுக்கு முன்பு பேசும் பொழுது பிரதமர் அவர்கள் ஒரே வார்த்தையை தான் பேசினாங்க. இதுவரை பிரதமர் அவர்கள் ட்ரம்பை எதிர்த்து பேசல, ஒரே வார்த்தையை பேசினாங்க. நான் என்னுடைய விவசாயிகளோடு என்றும் இருப்பேன், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்கான விலையை கொடுப்பதற்கும் இந்த நாடு தயாராகும். இன்னைக்கு விவசாயிகளோடு நான் நிற்பதற்காக, நிற்க வேண்டும் என்பதற்காக இந்த நாடு அடுத்த ஆறு மாதம் ஒரு வருட காலத்திற்கு ஒரு விலையை கொடுப்பதற்கு நாம் தயாராகி கொண்டிருக்கின்றோம். அப்ப என்னங்க, அப்ப விவசாயிகளை மையப்படுத்தி ஆட்சி நகரும் பொழுது விவசாயிகளுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்பது என்னுடைய உறுதியான நம்பிக்கை. ஆனா விவசாயிகளுக்காக ஒரு நாடு ரிஸ்க் எடுக்கும். ட்ரம்ப் கேட்கறது ஆரஞ்சு பழத்தை விடு, வைனை விடு, இதை விடு, அதை விடு, முட்டை விடுன்னு கேட்கிறான். நாம் விடுவதற்கு தயாராக இல்லை. காரணம், நம்முடைய விவசாய பெருமக்களுக்கு பிரச்சனை. அதனால் என்னுடைய நம்பிக்கை, அடுத்து வரக்கூடிய எல்லா பட்ஜெட்டிலுமே நம்முடைய மோடி அவர்களை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் அது நிச்சயமாக விவசாயிகளை எப்படி ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கின்றார்களோ குறைந்தபட்சம் இன்னும் ஐந்து மடங்கு ஊக்கப்படுத்துவார் என்பது என்னுடைய நம்பிக்கை. அதை நீங்க பாருங்கள், நிச்சயமாக நடக்கும். அன்னைக்கு இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய நதிகள் இணைப்புக்கான திட்டம் சில லட்சம் கோடிகள் தேவைப்படுகிறது. அது ரெண்டு மூணு பேஸ்ல பண்ணா முடிச்சிடலாங்கம்மா. அதுல பெரிதும் லாபம் வரக்கூடிய மாநிலமாக தமிழகம் இருக்கு. அங்கிருந்து வரக்கூடிய தண்ணி நமக்கு லாபமாக இருக்கும், அதுவும் நடத்தப்பட வேண்டும். அதே நேரத்தில் ஐயா அம்பலவாண செட்டியார் அவர்களை போன்ற ஒரு மா மனிதர்களுக்கு உயரிய கௌரவம் கிடைக்க வேண்டும். அதெல்லாம் எங்களை போன்ற மனிதர்களுடைய பொறுப்பு. அதற்காக நாங்கள் போராடுவோம் என்கின்ற வாக்குறுதியும் கொடுத்து அத்திக்கடவு அவிநாசி திட்டம் முதல் திட்டத்தை உருப்படியாக முடித்துவிட்டு இன்னைக்கு சில நாட்களுக்கு முன்பு நடந்த பேச்சுவார்த்தை ஏழாம் தேதி நீங்கெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்துனீங்க ஐயா. இன்னைக்கு மாநில அரசு சொல்லியிருக்கிறாங்க இருபத்தி இரண்டு ஆகஸ்ட் இந்த நாள் வரும் பொழுது முழுமையாக எல்லா குட்டைகளுக்கும் நாங்கள் தண்ணீர் அனுப்பியிருக்கோம்னா இப்ப இருந்து பதினோரு நாள் முடியும் பொழுது. அதனால் எங்களுடைய அரசுக்கு எங்களுடைய கோரிக்கை, இதுக்கு மேல விவசாயி சண்டை போட முடியாது, இதுக்கு மேல விவசாயி அழுவ முடியாது, இதுக்கு மேல விவசாயி ரோட்ல புரள முடியாது, இதற்கு மேல விவசாயி போராட்டம் பண்ண முடியாது.
ஆன்ல தான்டா இருக்கு. அங்க சார்ஜ் இல்லை, நான் என்ன பண்றது? இங்க சார்ஜ் ரெட் கலர்ல இருக்கு. ஆமா.
இருக்கக்கூடிய கண்ணீரை எல்லாம் விவசாயி இழந்தாச்சு, புதுசாக கண்ணீர் உற்பத்தி பண்ணணும். அதனால் நிச்சயமாக இவர்களுக்கு செவி மடுத்து ஆகஸ்ட் முடிவதற்கு முன்பு எல்லா குட்டைகளுக்கும் தண்ணீரும். இன்னைக்கு முதல்வர் அவர்கள் உடுமலைப்பேட்டில் அந்த பக்கத்துல இருக்கிறாங்க. தேர்தலுக்கு முன்பு அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இரண்டையும் அறிவிக்க வேண்டும் என்பது ஐயாவுடைய அந்த மேடையில இந்த புத்தகத்தை வெளியிடும் பொழுது நாம் எல்லோரும் சேர்ந்து இது ஒரு கோரிக்கையாக வைப்போம். நம்ம கட்சி இருக்கு, இன்னைக்கு கூட்டணி கட்சியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு. அண்ணன் எடப்பாடி அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணத்தில் இருக்கிறாங்க. இதை நாம் நம்முடைய தேர்தல் முழக்கமாகவும் கையில் எடுப்போம்.
இன்னைக்கு ஆட்சியில் நாம் இல்லை, நாம் ஆட்சிக்கு வரப்போறோம். வரும்பொழுது நாமும் முழக்கம் எடுப்போம். இதுக்கு மேல அரசியல் பேசினா தவறா போயிடும். இது அரசியல் இல்லாத ஒரு மேடை, எல்லோரும் வந்திருக்கின்றீர்கள். அதனால் நிச்சயமாக அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இரண்டு செயல்படுத்தப்பட வேண்டும், ஒன்று முழுமைப்படுத்தப்பட வேண்டும். விவசாயிகளுக்கு மறுபடியும் முன்னுரிமை கொடுத்து தமிழகத்துல விவசாய பெருமக்கள் அடுத்த கட்டம் செல்ல வேண்டும். இதுல இன்னொரு பெரிய சந்தோஷமான விஷயம் பாருங்க ஐயா, அண்ணன் சுப்பிரமணிய அவர்கள் இங்க இருக்கிறார். தேனியிலிருந்து நம்முடைய கருப்பையா, வாழை கருப்பையா அண்ணன், நான்கு நம்முடைய விவசாய பெருமக்கள் பாராளுமன்றத்துல பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவை ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பு சந்திச்சாங்க. ஒரு இருபத்தி ஐந்து நிமிடம் ஐயா நரேந்திர மோடி ஐயா கிட்ட நான்கு விவசாய பெருமக்களும் கோரிக்கை வச்சாங்க. ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி விரைவில் வர இருக்குது. இந்த நான்கு விவசாய பெருமக்களும் ஐயா மோடி அவர்களை பாராளுமன்றத்துல சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. விரைவில் ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரட்டும், அது அதிகாரப்பூர்வமான அதிகாரிகள் அறிவிப்பாங்க. அதனால் நிச்சயமாக நம்முடைய கொங்கு பகுதிக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியும் காத்திருக்கு. அதுவும் நல்லபடியில அது முடியட்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை இந்த நேரத்துல வேண்டி வந்திருக்கக்கூடிய எல்லா பெரியவர்களுக்கு அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கி என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். காரணம், போராடினவங்க முகத்தை நாங்க பார்த்ததில்லை. இதற்காக எத்தனையோ பேர் இறந்து போய்விட்டார்கள். அவர்களுக்கும் நம்மால் அஞ்சலி செலுத்த முடியல. பெயர் தெரியாதவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனா இந்த மேடையில் நின்று கொண்டு அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கி இதற்கு போராடி அறுபது ஆண்டு காலத்துல போராடி எல்லோருக்கும் நாங்கள் இந்த நேரத்திலே அவர்களுக்கு எங்களுடைய மரியாதை கலந்த வணக்கத்தையும் நன்றியும் ஐயாவுடைய புத்தக வெளியீட்டு நிகழ்வுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு நண்பர்களுக்கும், விவசாய பெருமக்களுக்கும், மூத்தவர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், பெரியோர்களுக்கும், மேடையில் இருக்கக்கூடிய ஆன்றோர்களுக்கும், சான்றோர்களுக்கும், விவசாய பெருமக்களுக்கும், குடும்பத்தினுடைய எல்லா உறுப்பினர்களுக்கும், மூன்றாவது தலைமுறை வரைக்கும் நீங்க வந்திருக்கிறீங்க. எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புத்தகம் ஆவணப்படுத்த வேண்டிய புத்தகம் மட்டுமல்லங்க, இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு அரசு பள்ளிக்கூடத்திற்கும் ஒரு ஒரு தனியார் பள்ளிக்கூடத்திற்கும் இது போகணும், மக்கள் அதை படிக்கணும். அதையும் இங்க இருக்கக்கூடிய நாங்கள் எல்லாம் அதை செய்து காட்டுகின்றோம். ஒரு ஒரு நூலகத்திற்கும் போகணும், அதையும் நாம் செய்து காட்டுவோம். நிச்சயமாக ஐயாவுடைய வாழ்க்கை ஆவணப்படுத்தப்பட வேண்டிய வாழ்க்கை. அதை செய்ததற்காக மறுபடியும் உங்களுக்கு நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.